ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்பவே லோ பட்ஜெட்ல இருந்து நம்ம வந்து பர்ஸ் பார்க்க போறோம். ஹேண்ட் பர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வந்து ஒரு மூணு நாலு கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா பாருங்க. கலர்ஸ்மே இருக்கு. எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு WhatsApp பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு அமேசிங்கான டிசைன்ல இருக்கக்கூடிய ஒரு பர்ஸ் தான். ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு one twenty rupees plus shipping வரும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கும். பிரிச்சு பார்க்கலாம். இது வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டியில இருக்கு. இந்த பர்ஸோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு வந்து பார்ட்டிஷன் இருக்கு. ஸோ ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்னு ஒன்னுத்துலயும் ரெண்டு பார்ட்டிஷன் சென்டர் ஜிப் இருக்கும். ஸோ அடுத்த பார்ட்டிஷன் பாத்தீங்கன்னா அதிலையுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு போர்ஷன் சென்டர் ஜிப் இருக்கும். ஸோ நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில இருக்கக்கூடிய ஹேண்ட் பர்ஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு one twenty rupees plus shipping மட்டும்தான். ஸோ இதுல கலர்ஸ் காமிக்கிற எது வேணுமோ அதை சூஸ் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா டபுள் டபுள் கலர் மிக்ஸ் ஆன மாதிரி தான் இருக்கும். Black and white, green, black, white.